நீங்க ஜஸ்டிஃபை பண்ணலாம்.
ஓகே, நான் வர வர இன்னைக்கு தலைப்பில் நம்ம எடுத்த சர்வே முடிவு பார்த்துட்டு நிறைவு கருத்துக்கு நான் வந்துடுறேன். இன்றைக்கு யூடியூப் தளத்தில் நம்ம எடுத்த இந்த சர்வேல என்ன முடிவுகளை அறிவிச்சிருக்காங்க பார்க்கலாம். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் தந்தது பாஜகவின் பேர பேராசை என்ற முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கருத்து சரியான விமர்சனம் தவறான பார்வைங்கிறதுல எழுபத்தி ஏழு சதவீதம் மக்கள், பதினாறாயிரம் பேர்ல எழுபத்தி ஏழு சதவீதம் பேர் அது சரியான விமர்சனம் அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறாங்க. திரு முனவர் பாஷா, நீங்க நிறைவு கருத்து சொல்லலாம். இது இங்க இருக்கக்கூடிய மக்கள் பார்வை அதுவாக தான் இருக்கு.
தமிழ்நாட்டை பொறுத்து
அப்ப நீங்க வந்து மக்களுடைய பார்வை எடுத்துக்கணுமா? ஏன்னா மக்கள் கருத்து கேட்டோம், அந்த அடிப்படையில் தான் ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ஏங்க நீங்க நான் இல்லை இல்லை நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை நாடாளுமன்ற தேர்தலில் என்ன முடிவு கொடுத்தாங்க?
ஆ
தமிழ்நாட்டு மக்கள் பாஜக அரசாங்கத்துக்கு எதிர்ப்பான எண்ண ஓட்டத்தில் தான் இருப்பாங்க.
சரி
அந்த கருத்துக்களை மாற்றுவதுதான் எங்களுடைய நோக்கம்.
சரி, ஓகே.
இந்த ஆட்சி சிறப்பான முறையில் மத்தியில் இருக்கின்ற மோடி தலைமை ஆட்சி மக்களுடைய நலனை விரும்பி செய்கிறது என்பதை உருவாக்க வேண்டிய நோக்கமும் கடமையும் தலைவர்.
ம் கருத்தை மாத்துறதுல பிரச்சனை இல்லை, ஆனா அரசியலமைப்பு சட்டத்தை மாத்திராதீங்கிறாங்க, அடிப்படையா கட்டமைப்பை மாத்தாதீங்கன்றாங்க.
அரசியலமைப்பு சட்ட சார், அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற போறாங்கன்னு பூச்சாண்டி காட்டுறது தான் எதிர்கட்சிகளுடைய வேலை.
ஓகே, சரி,
அப்படி எதுவும் நடக்காது, நடக்கவும் மோடி அவர்கள் நடக்க விட மாட்டார்ன்றதுல நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
ஓகே ஓகே, உங்க நிறைவு கருத்து பதிவு பண்ணுங்க. எஸ்.
இல்லை, எங்களுடைய நிறைவு கருத்து அதுதான். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆசீர்வாதம் ஆச்சாரி என்ன சொன்னாரு, கன்சென்சஸ் கன்சென்சஸ்ன்னு.
ம்
இங்க பாருங்கண்ணே, எழுபத்தி ஏழு சதவீதம் அதான் இல்லைண்ணே, அதை தான் நாங்கள் ஊர
உரையாடலுக்கு தயாரா இருக்கும்னு சொல்றாரு சார். உங்களையும் சேர்த்து நாங்க கருத்துக்கு கருத்து உருவாக்குவோம், உங்களையும் எங்க கருத்தை ஏற்க
அது வந்துடுவாங்க அவங்க.
அதெல்லாம் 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 வந்து கொண்டு வர்றதுக்கு முன்னாடி சொல்லணும்.
வைப்போங்கிறாரு. ம்
அவர் சொன்னார்ல, இருபத்தி ஓராயிரம் பேர் அண்ணன் சொன்னாரு தமிழ்நாட்டில் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு.
ம்
அதே மாதிரி வட இந்தியாவில் யூபியில் மாப்பியில் பாஜக கொண்டு வர்றது தான் ஆதரவாக இருக்கும். அதுதான் ஒட்டுமொத்த இந்தியாவுடைய கருத்தாக எடுத்துக்க முடியாது.
ஓகே ஓகே.
எங்களுடைய தலைவர் சொல்ற மாதிரி மடைமாற்றக்கூடிய வேலையை விட்டுட்டு உண்மையான பிரச்சனைகளை இன்னைக்கு காலத்துக்கு என்ன பிரச்சனையோ அதை அட்ரஸ் பண்ணுவோம், அதை வச்சு விவாதம் நடத்துவோம், மக்களுக்கு நல்லது செய்வோம்.
ம் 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 ஓகே. இல்லை, அவர் ஒரு அடிப்படையில் முனவர் பாஷா ஒரு விஷயம் சொல்றாரு, பிரதமர் மோடி கொண்டு வருகிறார், பிஜேபி கொண்டு வருகிறதுனாலே எல்லாத்தையும் எதிர்க்கணுமான்றதுதான் கேட்டுறாரு.
இல்லைங்க, எல்லாத்தையும் எதிர்க்கிற மாதிரி கொண்டு வந்தா எதிர்த்து தானே ஆகணும்.
அப்படிதான், வேற என்ன இருக்கு? எது சார் நீங்க அப்படி
ம்
எல்லாத்தையும் எதிர்க்கிற மாதிரி ஏங்க நீட்டை எதிர்க்க கூடாதுன்றீங்களா?
ஆ ம்
நீட்டை எதிர்க்க கூடாதுன்றீங்களா? இவங்க கொண்டு வரக்கூடிய தான் தோன்றித்தனமா டிமானிட்டைசேஷன் எதிர்க்க கூடாதுன்றீங்களா? தேர்தல் பத்திரங்களை இவங்க வந்து எதிர்க்க கூடாதுன்றீங்களா?
எல்லாம் முடிஞ்சு போன கதை.
அப்ப இதெல்லாம் எதிர்க்கக்கூடிய வேலையை கொண்டு வந்தா நூறு தடவை பாஜக கொண்டு வந்தாலும் நூறு தடவை எதிர்த்து தான் ஆகணும்.
சரி, ரைட், ஓகே. திரு திரு ஆச்சாரி, எஸ், உங்க நிறைவு கருத்து பதிவு பண்ணுங்க. நான் அதுக்கப்புறம் திரு பீட்டரோட நிறைவு செய்கிறேன். எஸ்,
ஓகே, அதை கார்த்திகை செல்வன், நான் என்னுடைய நிறைவு கருத்து வந்து சுவாமி விவேகானந்தரை தான் நான் கோட் பண்ண விரும்புகிறேன். சமுதாயம் என்பது ஒரு வாழும் உயிரினத்திற்கு சம சமம். அந்த உயிருக்கு வந்து மாற்றமும் தேவை, அந்த மாற்றத்தோடு சேர்ந்து வளர்ச்சியும் தேவை. ஆகவே மாற்றம் ஒன்றே மாறாதது. அந்த மாற்றத்திற்கு நம்ம இந்தியா இல்ல இல்ல
இன்னைக்கு நிறைய கொட்டேஷன் எடுத்து வந்திருக்கீங்க போல இருக்கு. ஓப்பனிங் ரிமார்க்ஸ்க்கு ஒரு கொட்டேஷன், ஃபினிஷிங் ரிமார்க்ஸ் ஒரு கொட்டேஷன்.
கலை கலை கலைஞர்ல ஆரம்பிச்சு சுவாமி விவேகானந்தர்ல நான் முடிக்கிறேன். அந்த மாற்றத்துக்கு நம்ம நம்மளை நாமளே தயாரா வச்சுக்கிறது நல்லதா இருக்கும்.
இல்ல சார், அந்த மாற்றம் என்பது மனமாற்றமா இருக்குதா அல்லது நீங்க மாற்றக்கூடிய அரசியலமைப்பு சட்ட மாற்றமாங்கிறதா கேட்கிறாங்க. கன்சென்சஸ் எப்படி வர முடியும்?
இல்ல, நாங்க சொன்னேன் இல்லைங்களா, நாங்க நாங்க வந்து திமுகவோட சேர்ந்து பேசுறதுக்கும் ரெடி, விசிகா கூட பேசுறதுக்கு ரெடி, கம்யூனிஸ்டுகளோட பேசுறதுக்கு ரெடி. எங்களை பொறுத்தவரை கன்சென்சஸ் உருவாக்குவது இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம் sir. We have a long way to go. So அதனால அவசரப்படாம உணர்ச்சி வசப்படாம இதை வந்து அணுகிறது பெட்டரா இருக்கும்.